வணக்கம் Maruthu உறவுகளே. திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு அமைந்தது முதல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. அதற்கு உதாரணமாக பல நிகழ்வுகள் உள்ளது. வேங்கைவயல் நிகழ்வு, குறிஞ்சாகுளம், தூய்மை பணியாளர்கள் மீதான அடக்குமுறை என பல நிகழ்வுகள். அதன் நீட்சியாக நேற்று கன்னியாகுமரி மாவட்ட இரணியலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தூய்மை பணியாளர்களை உங்க சீமத்தனத்தை எங்கிட்ட காட்டக்கூடாது, நீங்கள் அணியப்பட்டு எடுத்து தரட்டா உங்களை எல்லாம் பாவம் பார்த்துதான் வேலையில வச்சு இருக்கேன் என பேரூராட்சி தலைவர் ராஜேந்திரன் ஒருமையில் பேசியுள்ளார்.
சாப்பிட்டியா? உங்க சீமத்தனத்தை ஏன்ட்ட காணிக்க கூடாது. நான் பாவம் பார்த்தா உங்களால வேலை கட்டிருக்கேன், புரிஞ்சுதா? நான் பாவம் பார்த்தா உங்களால வேலை கட்டிருக்கேன், புரிஞ்சுதா? நான் பாவம் பார்த்தா உங்களால வேலை கட்டிருக்கேன், புரிஞ்சுதா? ஒரு வீட்டுல ஒரு குடும்பம் நடக்க மாட்டேன் சொல்லிட்டு நீங்க ரொம்ப திமிரு காமிச்சிட்டு இருக்கீங்க. பட்டு எடுத்துட்டு பட்டு உங்களுக்கு பட்டு கொடுக்க ஞாபகம் பட்டு கொடுத்துட்டு இல்லையா? உங்களுக்கு பார்த்துட்டு இது யாருக்கு வேலை கிடையாது, என்னன்னு எனக்கு தெரியும்.
சார், தனியா ரூம்ல கூட்டு வச்சு பேசணும்.
இன்னைக்குள்ள மேட்டர் பார்க்கட்டும்.
பப்ளிக் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா.
நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால் ஒரு ஆதிக்க மனப்பான்மைதான் ஆபத்தானது. ஆனால் இதை கேட்க வேண்டிய திமுகவின் தலித் கட்சி தலைவர் முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த பேரூராட்சி தலைவருக்கு எங்கிருந்து இந்த துணிவு வந்தது அந்த தூய்மை பணியாளர்களை ஒருமையில் பேச? இது பற்றி தெரிந்தால் அமைச்சர் கேட்பார் என்ற அச்சம் இல்லை. இது தெரிந்தால் முதல்வர் ஸ்டாலின் கேட்பார், நம்மை கண்டிப்பார் என்ற அச்சமும் அமைச்சருக்கு இல்லை. மொத்தத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை யாருமே மதிக்கவில்லை என்பதையே இந்த நிகழ்வு காட்டுகிறது. நமக்கு யார் நம்மை கேட்பார்கள் என்ற இந்த அலட்சிய போக்குதான் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் மக்களை இப்படி கேவலமாக பேசி வருகின்றனர். அரசில் உள்ளவர்கள் பணம் கொடுத்தால் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற திமிர்தான் இதற்கு காரணம். மக்கள் கட்டும் வரி பணத்தில் ஊதியம் பெறும் நபர்கள் இப்படி மக்களை மதிக்காமல் சமூகத்தின் கடைநிலையில் இருக்கும் தூய்மை பணியாளர்களை அவமதிப்பது என்பது அரசின் கேவலமான செயல். ஒருவர் அரசியல் கட்சி தொடங்குகிறார் என்றால் கொள்கை, கோட்பாடு என்று இருக்க வேண்டும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் கொள்கை இல்லாத தற்குறி கூட்டத்தை உருவாக்கி வைத்துள்ளார். அரசியல் சுற்றுப்பயணம் தொடங்கிய நடிகர் விஜய் திருச்சியில் அவரை காண வந்த ரசிகர் செய்த செயல் என்பது பொதுமக்கள் பலரையும் முகம் சுழிக்க வைத்துள்ளது. காலம் சென்ற முதல்வர் மக்கள் திலகம் MGR அவர்கள் சிலை இருந்த கூண்டில் ஏறி சிலர் நின்று கொண்டும் மதில் மரம் என்று நின்று கொண்டும் இருந்தது என்பது தமிழர்கள் நாகரிக சமூகம் என்பதை வெளி உலகம் நினைத்ததை மாற்றும் விதமாக தமிழர்கள் இன்னும் கற்காலத்தில் வாழும் அறிவு இல்லாத கூட்டம் என்று நினைக்க வைத்திருக்கும். இது மிக ஆபத்தான போக்கு. உலக அரங்கில் தமிழர்கள்.
மாண்பு என்பது சீரழிக்கும் செயல். நடிகர் விஜய் அவர்கள் இந்த தற்குறி கூட்டத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் தமிழ்நாட்டின் மானம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். பொது சொத்துக்களை சேதம் விளைவிப்பது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது என்று தற்குறி கூட்டத்தை வைத்துள்ளார் நடிகர் விஜய். நடிகர் விஜயின் இந்த சுற்றுப்பயணத்தால் பேருந்துகள் மாற்றிவிடப்பட்டுள்ளது என்றும் இதனால் பல மணி நேரம் வீணாகிவிட்டது என்றும் தங்களின் ஒரு நாள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிட்டது என்றும் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
அவ்வளோதான், அன்னைக்கு வேலை போச்சு. இந்த விஜய் கட்சினால போச்சு, விஜய்னால போச்சு. 5 கிலோமீட்டர் என்னால் வயசு 60 வயசு ஆகி போச்சு. என்னால் நடக்க முடியுமா? இங்கே எங்கடையாவது மரத்து நல்லா போய் படுத்து எழுந்துச்சு வீட்டை பார்த்தா போகணும்.
ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா ஒருத்தருக்காக? இல்லைன்னா வராம வீட்டுல இருந்துக்க சொல்லுங்க அவங்கள. அதை வந்து ஒரு முறையா எதுக்கு சொல்றாங்க? சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றேன் நானு.
விஜய் வந்திருக்கிறாங்க, அதனாலதான் பஸ் மறியல் பண்ணி விட்டுருக்கோம், மாத்தி விட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
காலையில பொழைக்கிற பொழப்ப கெடுத்து விட்டா எப்படி மக்கள் பொழைக்குங்க?
நம்மளை தாண்டி ரொம்ப போறவங்களும் இருக்காங்க சார். அதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
ஆனால் தற்குறி கூட்டத்தில் உள்ளவர் ஏன் விஜய் காக காத்திருக்க முடியாத வெளியே வரக்கூடாது என்றும் வீட்டில் இருந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆணவமாக பேசியுள்ளார். அதிகாரம் அடையும் முன்பே இந்த ஆணவம் என்றால் தமிழ்நாடு இது போன்ற திமிர் பிடித்த கூட்டத்திற்கு போனால் தமிழ்நாடு சீரழிவது நிச்சயம். சில தினம் முன்பு ஒரு கூட்டத்தில் பேசிய திமுகவின் தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் தான் திமுகவை ஆதரிப்பது என்பது பதவிக்காக இல்லை, பெரியாரை படித்ததால் திமுகவை ஆதரிக்கிறேன் எனவும் 2 சீட்காக இருப்பதாகவும் கூறுகிறார். உன்னால் ஒரு கவுன்சிலர் கூட ஆகஸ்ட் முடியவில்லை என சீமானை தாக்கி பேசியுள்ளார். மேலும் இந்துக்களை ஒருங்கிணைக்க சாதி பெருமை, அதை அவர்கள் குடி பெருமை என்கிறார். அதனால்தான் அவர்களை பிஜேபி பி டீம் என்கிறோம் என்றார். நமக்கு எழும் சந்தேகம், இதே திருமாவளவன் 2016 சட்டம் மன்ற பொது தேர்தலில் அன்றைய திமுக தலைவர் கருணாநிதியை கட்டு விரியன் பாம்பு என கடுமையாக தாக்கி அது அன்று பரபரப்பு ஏற்படுத்தியது. ஏன் அப்போது பெரியாரை படிக்க வில்லையா தலித் கட்சி தலைவர்? இதே கருணாநிதி அவர்கள் பெரியார் என்கிற ராமசாமி நாயக்கரை படு கேவலமாக சித்தரித்து படம் வரைந்து முரசொலி நாளிதழில் வெளியிட்டுள்ளார்.
திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை. நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple. உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக 2 சீட்டு 3 சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தான் நீ கிடக்கிற வெளியில.
சில தினம் சாதி ஒழிப்பு பேசும் தலித் சாதி கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தெரியுமா திமுகவின் துரைமுருகன் மகனுக்கு சீட் ஒதுக்கும் முன்பு நீங்கள் எந்த சாதி என ஸ்டாலின் அவர்கள் கேட்டதாக அவரே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார்.
அதுக்கடுத்து ரெண்டாவது நடந்த நேர்காணல் வந்து தளபதி கிட்ட.
அதில் வந்து உள்ளே போனோடனே சிரிச்சுக்கிட்டே கேட்டார், என்னப்பா வெற்றியான வாய்ப்பு, நீ என்ன சமூகம் அப்படின்னாரு. நான் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன் தான்.
எனவே தனது அரசியல் சுய லாபத்திற்காக யாருடனும் கூட்டணி வைக்க தயங்காதவர். கொள்கை, கோட்பாடு என்று எதுவும் கிடையாது திருமாவளவனுக்கு. அவருக்கு பதவி மட்டுமே முக்கியம். சில ஆண்டுகள் முன்பு ஒரு கூட்டத்தில் பறையர் என்று வருவார்கள், அவர்களை செருப்பால் அடியுங்கள் என்று கூறியவர் இதே திருமாவளவன். அரசியலில் திருமாவளவன் ஒரு பச்சோந்தி, அரசியல் வியாபாரி. அவரை தலைவர் என்று கூறும் சிந்தனை திறன் இல்லாதவர்கள் நினைத்து நாம் வருத்தப்படுவோம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.